கவிதை வாசிக்க வருகிறார் சகோதரி திருமதி உமா சுந்தர் அவர்கள்.
திருமதி உமா சுந்தர் கவிதை எழுதுவது இவருக்கு கைவந்த கலை. இவருடைய கவிதை ஒவ்வொன்றும் இனிக்கும் பலாச்சுளை.
அனைவருக்கும் வணக்கம். தொண்டை சரியில்லை, கொஞ்சம் மன்னிக்கணும். முருகேசன் சார் வந்து, முருகேசன் சார்ன்ற பேர் கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு வரும். ஏன்னாக்கா அவர் என்னோட சீட் பக்கமா வரும்போது என்ன சொன்னாரு, ஐயோ இந்த மேடம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுண்ணா. ஏன் சார்னாக்கா, இந்த மேடம் தமிழ்ல திட்டிடுவாங்க, அதனால இவங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம். திட்ட மாட்டேன் சார், கவலைப்படாதீங்க. அவர் கூட நான் ஒர்க் பண்ணதில்லை. ஆனா வந்து மத்தவங்க சொன்ன வார்த்தைகளை நான் கவிதையா வடிச்சிருக்கேன். படிச்சிருக்கேன் நான். பணிவிடை பாராட்டு. சிரித்த முக சிந்தனைவாதி, கருத்துக்கள் பல தூவி பணி செய்யும் பண்பாளர், செயற்பாட்டு பிரிவில் பழம் தின்று கொட்டை போட்டவர், சித்திரமும் கைப்பழக்கும் செந்தமிழும் நாப்பழக்கும் என சுத்த தமிழ் பேச்சில் சுற்றியிருப்போர் இதயம் கவர்ந்தோர், நடமாடும் கலைக்களஞ்சியம். அவரை கேட்கும் போது அவ்வளோ இன்ஃபர்மேஷன் நிறைய வருமா. ஒரு சிலர்லாம் இன்ஃபர்மேஷன் கேட்டாங்க, நான் அப்புறமா தரேன் இப்படி தரேன்னு சொல்லி இழுத்தடிப்பாங்க. ஆனா இவர் பாருங்க, நடமாடும் கலைக்களஞ்சியம், பாராட்டை தேட பண்படையாளர், சக தொழிலாளரோடு நட்பாய் பழகி நல்லதையே நல்கும் குணவான், தோண்ட தோண்ட நீரூற்று பெருகும் என்பார், பணியில் கேட்கப்படும் வினாக்களுக்கு உடனுக்குடன் விடை அளிக்கும் கோனார் உரை இவர், தன்னுள் உள்ள தரவுகளை தரமறுக்கும் நல்லோர் முன் இவர் உயர்ந்தோர், அடுத்தது காட்டும் பளிங்கு போல் சிரித்த முகத்துடன் இவர் செய்த பணிகளை நாம் என்றும் நினைவில் கொள்வோம். இவரது வாழ்வு பணிவிடைக்கு பின்பும் சிறந்து விளங்கிட வாழ்த்துவோம் வாருங்கள். வணக்கம், நன்றி.
அருமையான கவிதை தந்த சகோதரிக்கு மனமார்ந்த நன்றிகள்.